அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் பட்டீஸ்வரம். நம்ம இப்போ பட்டீஸ்வரம் வந்திருக்கோம். இங்கே வந்து தேனுபுரீஸ்வரர் பகவானும் துர்க்கை அம்மனும் ரொம்ப பிரசித்தி. ஆமாம், துர்க்கை அம்மனை வழிபடவும் தேனுபுரீஸ்வரரை வழிபடவும் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். பட்டீஸ்வரம் துர்க்கை ஸ்தலம்னு போட்டிருக்கு பாருங்க. அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் துர்க்கை ஸ்தலம் பட்டீஸ்வரம்னு போட்டிருக்கு பாருங்க. அற்புதமான கிராமத்து கோவில். அழகிய மாலை பொழுது. எதிர்த்தா மாதிரியே துர்க்கை சந்நிதி பாருங்க. உள்ளுக்குள்ள எடுக்க விட மாட்டாங்க. அப்படியே பாருங்க. நாங்கள் இந்த துர்க்கை கோவில் இருக்கே, அந்த துர்க்கை கோவிலுக்கு உள்ளேயே வந்தோம்னாக்கா தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் பட்டீஸ்வரம். இங்கே சிவபெருமான் எழுந்தருளி இருக்காரு. இங்கே கோபுரம், இங்கே பாருங்க கோவிலோட கோபுரம், கொடிமரம் ரொம்ப அற்புதமாக இருக்கு. இது கோவிலோட திருக்குளம். எப்படி நீர் பாஞ்சு வந்துன்னு இருக்கு பாருங்க. எப்படி கோயில் குளத்துக்குள்ள நீரானது கொட்டின்னு இருக்கு பாருங்க. அற்புதமான கோவில். இங்க ஒரு கோபுரம், நாலு பக்கமும் வாசப்படி, கோபுரம், கொடிமரம், துர்க்கையம்மன், தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் பட்டீஸ்வரம். இந்த துர்க்கைக்கு என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நான் சங்கு சக்கரத்தோடு இருக்கா விஷ்ணு துர்க்கை. அதை போட்டிருக்கு பாருங்க, துர்க்கை சந்நிதி செல்லும் வழின்னு. அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் பட்டீஸ்வரம். இங்கே உள்ள துர்க்கை சங்கு சக்கரத்தோடு இருக்காங்க. ரொம்ப ஃபேமஸ் பட்டீஸ்வரம் துர்க்கை. நல்லா தரிசனம் ஆச்சு. இப்போ உள்ளே போய் நம்ம தேனுபுரீஸ்வரரை சேவை. தேனுபுரீஸ்வரர் ஆலயம் பட்டீஸ்வரம். எவ்வளவு பழமையான கோயில் பாருங்க. பெரிய பெரிய தூண்களும் அதில் செதுக்கப்பட்டு இருக்கிற கடவுளோட இதுவும் பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாரும் இந்த கோவிலை வந்து நந்திகேஸ்வரரை பாருங்க, விக்கிரகம், அதிகார நந்தி விக்கிரகம் பாருங்க. பெருமாளுக்கு உற்சவம்னாக்கா காமிக்கிறதுக்கு. அதே மாதிரி இங்கே வந்து காமதேனு வாகனம். பிரம்மாண்டமான கோயிலுங்க. அந்த பக்கம்லாம் உள்ளுக்குள்ளே பாருங்க, எவ்வளோ தூண்களும் அதுவுமா. இது பிரதோஷம்னாக்கா இங்கே ஏழை பண்ணுறதுக்கு.
ரொம்ப பழமையான கோவில். எவ்வளோ தூண்கள், எவ்வளவு பிரம்மாண்டமாக கட்டியிருக்கா. பட்டீஸ்வரம் தட்சிணாமூர்த்தி சந்நிதி. எவ்வளவு தூண்கள், என்ன கோவில், என்ன வேலைப்பாடு, அற்புதமான கோவில். ஞானாம்பிகை ஞானாம்பிகை சந்நிதி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. காமிக்கக்கூடாது. உள்ளுக்குள்ளே எவ்வளோ தூரத்தில் இருக்கா பாருங்கள். ஒரு ஒரு சந்நிதியும் இப்படி தான் இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக அற்புதமாக இருக்குது. ரொம்ப பெரிய கோவில். ஒவ்வொருத்தரும் இந்த பட்டீஸ்வரம் கோயிலுக்கு வரணும். இந்த ஸ்தலம் வந்து திருஞான சம்பந்தருக்கு வழிவிட்டது. நந்திக்கு வழிவிட்டு சேவிச்சது. பாடல் பெற்ற தலம். பூரா சித்திரங்கள். சிவபெருமானை காமதேனுவின் மகள் பட்டி பூஜித்ததால் இந்த இடத்துக்கு பட்டீஸ்வரம் என்று பெயர் பெற்றது. அங்கே திருஞான சம்பந்தருக்கு நந்தி வழி விடுற காட்சியை பார்ப்போம் வாங்க. சுவாமிக்கு திருஞான சம்பந்தருக்காக வழிவிட்டு இருக்கக்கூடிய நந்தி. இது வந்து கோபுரம். கோபுரத்துக்கு நேரம் தானே நந்திகேஸ்வரர் இருக்கணும். இங்கே நந்திகேஸ்வரர் பெருமாள் சன்னதிக்கு நேரம் இல்லாமல் விலகி இருக்கு. ஞான சம்பந்தருக்காக நந்திகேஸ்வரர் வழிவிட்டு அமைஞ்சிருக்கார். இங்கே கோபுரம் கொடிமரம் இருக்கு. பின்னாடியே சந்நிதி இருக்கு. சன்னதிக்கு நேரம் தானே எப்பவுமே நந்திகேஸ்வரர் இருப்பார். இந்த இடத்துல திருஞான சம்பந்தருக்காக இந்த பட்டீஸ்வரத்தில் நந்திகேஸ்வரர் வழிவிட்டு அமைஞ்சிருக்கிற திருக்காட்சி. இங்கே பாருங்க, வாகனங்கள்லாம் வந்து அப்படியே அடுக்கி வச்சிருக்கா. மயில் வாகனம், அண்ணா வாகனம், குதிரை வாகனம், எல்லா வாகனம், சிம்ம வாகனம், யானை வாகனம் எல்லாமே அடுக்கி வச்சிருக்கா. பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில்.
இங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு அதிசயம் இங்கே வந்து ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் சன்னதிக்கு நேரே இருக்கணும் கொடிமரம். ஆனால் கொடிமரமும் நந்திகேஸ்வரரும் இங்கே வந்து விலகி இருக்கா நந்திகேஸ்வரர். வாசப்படிக்கு நேராக தானே இருக்கணும் நந்திகேஸ்வரர். ஆமாம், இங்கே பாருங்க, இந்த நந்திகேஸ்வரர் தலையை திரும்பி ஒரு பக்கமாக சாய்ச்சி இருக்கார் பாருங்க நந்திகேஸ்வரர். நேர சிவபெருமான் சந்நிதி இங்கே இருக்கு. நேர பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இல்லாமல் கொஞ்சம் விலகி தலையை திருப்பிண்டு திருஞான சம்பந்தருக்கு தரிசனம் கொடுக்கும் விதமாக தலையை திருப்பி இருக்கா இந்த கஷேத்திரத்தில். பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோவில். இது வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம். அம்பாள் துர்க்கை அம்மன். கொடிமரம், கொடிமரம், கோபுரம், அற்புதம். நந்திகேஸ்வரர் அப்படியே முகத்தை திருப்பின்னு இருக்கார் பாருங்க. நேராக தானே அவர் முகத்தை வச்சுட்டு இருப்பார். திருஞான சம்பந்தருக்கு தரிசனம் கொடுக்க கிடைக்கணுன்றதுக்காக வேண்டி நந்திகேஸ்வர எம்பெருமான் அவரோட திருமுகத்தை திருப்பி வச்சுட்டு இருக்கார். முகத்தை விலக்கி தரிசனத்துக்கு வர்றார். கோவிலினுடைய கருவறை இருக்கு நேரா, அங்கிருந்து விலகி இருக்கார். அற்புதம்.